பாரதிய ஜனதா கட்சி ஒரு லட்சியத்துக்காக பாடுபடுகிற கட்சி, தியாகம் புரிந்த கட்சி. நாங்கள் ஒரு குறிப்பிட்ட சிந்தனா முறையை நம்ம வளர்க்கணும்னு பார்க்கிறோம். அதனால எங்களது வளர்ச்சி என்பது மெல்ல இருந்தாலும் உறுதியாக இருக்கிறது. ஏனைய மதத்து மாணவர்களுக்கு அரசாங்கம் வரக்கூடிய சலுகைகள் இந்து மதத்து மாணவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்து நிகழ்ச்சி நடத்தினோம். மது ஒழிப்புக்காகவே கன்னியாகுமரியில் ஒரு பெரிய மகளிர் பேரணி நடத்தினோம். அநேகமாக நாம மாதத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவையாவது ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக போராட்டம் நடத்தி கொண்டுதான் இருக்கிறோம். narendra modi அவர்கள் பிரதமர் வேட்பாளர் என்று அறிவிக்கப்படவில்லை, அறிவிக்க மாட்டோம் என்று சொல்ல மாட்டேன். ஆனால் பின் narendra modi பேர் எப்படி வந்தது? narendra modi தான் பிரதமர் வேட்பாளர் என்பது மாத்திரமல்ல, அடுத்து பிரதமராக வருவார் என்பது போல மக்கள் தீர்மானிக்கிறார்கள், மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். அவர் மக்கள் வேட்பாளர். பாரதிய ஜனதா கட்சி உயர்மட்ட குழு செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று என்னவென்றால், மக்கள் வேட்பாளராக முன்னிலைப்படுத்தக்கூடிய narendra modi அங்கீகரித்து அறிவிக்க வேண்டிய ஒன்றுதான் பாக்கி இருக்கிறது. அதற்கு உரிய காலம் வரும்போது செய்வார்கள். ஒட்டுமொத்தமாக ஊழல்மயமாக ஆகிவிட்ட, ஊழலுக்கு மறுபெயராக மாறிவிட்ட மத்தியில் இருக்கிற மன்மோகன் சிங் தலைமையில் இருக்கிற ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கத்தை, தெளிவாக சொன்னால் காங்கிரஸ் கட்சி வீழ்த்துவதற்கு நாங்கள் தயார் என்று முன்வரக்கூடிய எந்த அரசியல் கட்சியோடும் நாங்கள் கூட்டணி வைத்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். அகில இந்திய அதிமுகவை பொறுத்தவரை இந்த நிலைமையில அவர்கள் பேசக்கூடிய பேச்சு, அதுல அந்த கட்சியை பற்றியெல்லாம் மக்களுக்கு நன்றாக தெரியும். தலைமையினுடைய அனுமதி இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது என்பது அந்த கட்சியினுடைய யதார்த்தமான உண்மை. அந்த அம்மையார் முன்னிலேயே நாற்பதும் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்பது மாத்திரமல்ல, அவர்கள் வந்து பிரதமராக ஆக்குவோம் என்றெல்லாம் விளம்பரங்கள் பேசுவது என்பது அந்த அம்மையாருடைய அனுமதி இல்லாமல் அது நடந்திருக்காது. ஆக அவர்கள் தனித்து நிற்க விரும்புகிறார்கள், அவர்கள் மத்தியில் பிரதமராக வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்பதெல்லாம் ஊடகத்தின் மூலமாக தெரிய வருகிற செய்தி. அதனால் இதுவரை அவர்கள் கூட்டணி பற்றி சிந்திக்கவும் இல்லை, பேசவும் இல்லை. இன்றைய சூழ்நிலையில் அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை. ஆனாலும் மக்கள் மத்தியில் இந்த கேள்வி ஏன் வருகிறது? நீங்களே கூட இந்த கேள்வியை ஏன் கேட்கிறீர்கள்? இருக்கிற கட்சியை விட்டு விட்டு அதிமுகவோட கூட்டணி உண்டாகிறது உங்களை கேட்ப வைப்பதற்கு காரணம் என்னவென்றால், ஒரு வகையில் ஏற்கனவே மத்தியில் பாராளுமன்றத்தில் இந்த கள ஒற்றுமை இருக்கிறது. ஆங்கிலத்தில் ஃப்ளோர் கோஆர்டினேஷன் என்று சொல்வார்கள். பல பிரச்சனைகள் அதில் அகில இந்திய அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி இல்லாவிட்டாலும் கூட ஒன்றாக சேர்ந்துதான் குரல் கொடுக்கிறார். அதனால ஒரு சந்தேகம், இந்த கள ஒற்று ஒருமைப்பாடு இருக்கிறது, ஒருங்கிணைப்பு, அது தேர்தலில் கூட்டணியாக மாறுமோ என்கின்ற ஒரு சந்தேகம். இன்றைய தேர்தலில் இல்லை, ஒரு கால் எதிர்காலத்தில் இந்த தேர்தலை பற்றி கணித்து சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் எதிர்காலத்தில் ஒரு அலை வீசுகிறது, இவர்தான் பிரதமராக வருவார், இந்த கட்சி தான் மத்தியில் ஆட்சிக்கு வரும் என்பது போல செய்திகள்லாம் வர வர ஆரம்பித்த பிறகு, அரசாங்கத்தின் சார்பாக அவர்களுக்கும் இருக்கிற உளவுத்துறையுடைய அறிக்கைகள்லாம் வந்த பிறகு மனம் மாறினாலும் மாறலாம், எனக்கு சொல்ல தெரியவில்லை. தனித்து நின்றே நாங்கள் தமிழகத்திலும் வெற்றி பெறுவோம் நாற்பது இடங்களிலும் என்றெல்லாம் நாங்கள் பேசுவதற்கு தயாராக இல்லை. அது உண்மை நிலையில் இல்லை, மக்களும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் நாங்கள் அடையாளம் கண்டிருக்கின்ற சில தொகுதிகளில் தனித்து நின்றே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த முயற்சி ஏற்கனவே இறங்கிவிட்டோம். அங்கு தீவிரமான அதிகமான கவனம் செலுத்துவதற்கான முயற்சி நடந்து வருகிறது. கொள்கை ரீதியான அல்லது சில குறிப்பிட்ட பிரச்சனை குறித்து கருத்து தெரிவிக்கிற அம்சத்தில் அகில இந்திய அதிமுகவுடைய பெருவாரியான கருத்துக்கள் பாரதிய ஜனதா கட்சியின் கருத்துக்களோடு ஒத்துப்போகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பல்வேறு விதமான கொள்கைகள் எங்களோடு முரண்பட்டு மாறுபட்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகமே கூட பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைப்பதற்கு பல முறை யோசிக்கும். ஒரு கால் நாங்கள் கூட்டணி வைத்திருந்தோமே என்றால் அது ஆபத் தர்மம். அந்த நேரத்தில் அவர்களுக்கு அகில இந்திய அதிமுக பிரதான எதிரி. அகில இந்திய அதிமுக ஆதரவை விலக்கி கொண்டு விட்டார் என்று தெரிந்த பிறகு நான் கை கொடுக்கிறேன் என்று கை கொடுக்க முன் வந்தார்கள். எங்களோடு உடன் இருந்தார்கள் என்பது உண்மைதான். ஆனால் அது ஆபத் தர்மம். அதனால திராவிட முன்னேற்ற கழகமே கூட bjp யோடு கூட்டணி வைப்பதற்கு யோசிக்கும், பல முறை யோசிக்கும் என்பதுதான் என் கருத்து. அவருடைய திறமை என்ன, அவருடைய ராசி என்ன என்பது எனக்கு நன்றாக தெரியும். அவர் பீகார் முழுவதும் கடுமையாக உழைத்தார், நான்கு இடங்கள் கிடைத்தது. உத்தரப்பிரதேசம் முழுவதும் கடுமையாக உழைத்தார், காங்கிரஸ் நாலாவது இடத்திற்கு வந்தது. தமிழ்நாட்டிலும் வந்து பிரச்சாரம் செய்தார், நாலு தான் கிடைத்திருக்க வேண்டும், எங்கள் கருணையால் ஐந்து இடம் கிடைத்தது. அதற்காக தேசிய அளவிலும் கூட காங்கிரஸ் கட்சி நாலாவது இடத்துக்கு வந்தால் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. வேறு ஏதேனும் பிராந்திய கட்சிகள் இரண்டாவது மூன்றாவது இடத்துக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அது அவருடைய ராசி. அதனால் நாங்கள் ஒன்றும் பெருசாக அவரை பற்றி ஒன்றும் கவலைப்படலை விமர்சனம் செய்வதற்கு. அம்மாவுக்கு பிள்ளைங்கிறத தவிர அந்த குடும்பத்தில் பிறந்தாங்கிறத வேற தகுதி கிடையாது அவருக்கு.